கடவுள் தம் மக்களை மன்னிக்க முன்வருகிறார். கடவுள் தம் இறைவாக்கினர் எசேக்கியேல் வழியாக தம் மக்களிடம் பேசினார். நீங்கள் எனக்கு உண்மையுள்ளவர்களாயிருந்தீர்கள். என் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் என் கட்டளைகளை மீறினீர்கள். எனவே நீங்கள் உங்கள் நாட்டை இழந்தீர்கள். இப்போது நாடு கடத்தப்பட்டவர்களாய் நீங்கள் வாழ வேண்டும். ஆனால் பாபிலோனியர்களே, இவர்கள் உண்மையிலேயே கடவுளின் மக்கள்தானே? இவர்கள் தங்கள் நாட்டை இழந்தது ஏனோ என்று கேட்கின்றனர். அவர்கள் உங்களை ஏளனம் செய்கின்றனர், என்னையும் ஏளனம் செய்கின்றனர். ஆனால் நானே ஆண்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வர். நான் உங்களை ஒன்று சேர்த்து உங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்பி கூட்டி செல்வேன். உங்களை புதிய மனிதர்களாக, எனக்கு உண்மையோடு பணிபுரியும் மனிதர்களாக மாற்றுவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு மனித இதயத்தை தருவேன். என்னுடைய ஆவியை உங்கள் மேல் பொழிவேன். அதன் மூலம் நீங்கள் என் கட்டளைகளை மதித்து அவற்றை நிறைவேற்றுவீர்கள். நான் உங்கள் தந்தையருக்கு கொடுத்த நாட்டில் நீங்கள் வாழ்வீர்கள். நீங்கள் என் மக்களாயிருப்பீர்கள். நான் உங்கள் கடவுளாயிருப்பேன். பாபிலோனிலிருந்து திரும்பி வருதல். யூதாவிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் நாடு கடத்தப்பட்டோர் நாற்பது ஆண்டுகள் பாபிலோனில் இருக்க நேர்ந்தது. பின்னர் பாரசீக மன்னனாகிய சைரஸ் என்பவன் பாபிலோனை கைப்பற்றினான். அவன் தன் அரசு முழுவதும் அறிவித்ததாவது: விண்ணக கடவுளாகிய ஆண்டவர் பூமியிலுள்ள எல்லா அரசர்களின் மீதும் எனக்கு வல்லமை அளித்துள்ளார். எருசலேமில் தம் கோவிலை திரும்பி கட்டுமாறு எனக்கு கட்டளையிட்டுள்ளார். கடவுளின் மக்களை சார்ந்தோர் யாவரும் எருசலேமுக்கு திரும்பி செல்லலாம். அங்கே அவர்கள் கோவிலை திரும்பி கட்ட வேண்டும். எனவே கடவுளின் ஆவியால் இயக்கப்பட்ட அனைவரும் புறப்பட்டார்கள். அக்கம் பக்கத்தார் அவர்களுக்கு பொன், வெள்ளி, கால்நடைகள் மற்றும் அன்பளிப்புகளை கொடுத்தார்கள். திரும்பி வருதல் குறித்த பாடல். ஆண்டவர் எங்கள் சிறையிருப்பை முடித்து எங்களை எருசலேமில் கொண்டு வந்து சேர்த்தது எங்களுக்கொரு கனவு போல் இருந்தது. எங்கள் உதடுகளில் சிரிப்பு ஒலித்தது. நாங்கள் மகிழ்ந்து குரல் எழுப்பினோம். அப்போது மற்ற நாடுகள் கூறின, ஆண்டவர் அவர்களுக்கு அரும்பெரும் செயல்களை செய்துள்ளார். ஆம், ஆண்டவர் நமக்கு அரும்பெரும் செயல்களை செய்துள்ளார். நாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளோம்.